சினிமா தயாரிப்பாளர் கலைப்புலி தானு விஷால் மோதலை அடுத்து இயக்குனர் சேரனும் இப்போது களத்திற்கு வந்திருக்கிறார். நடிகர் சங்க பொதுச் செயலாளரான நடிகர் விஷாலை கண்டித்து அவர் கொடுத்துள்ள மிக நீளமான அறிக்கை கடிதம்தான் Kollywood வட்டாரத்தில் இரவு நேர தீயை மூட்டியுள்ளது. சினிமா பட தயாரிப்பாளர் சங்கம் குறித்து நடிகர் விஷால் அவதூறாக பேசியதாக கூறி நடிகர் சங்கத்தை கடந்த ஆறாம் தேதி கலைப்புலி எஸ் தானு தலைமையில் தயாரிப்பாளர்கள் முற்றுகையிட்டனர். அடுத்த கட்டமாக தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து விஷாலை இடைக்காலமாக நீக்கியும் அறிவிப்பு செய்தனர். இதன் பின்னர் விஷால் மன்னிப்பு கடிதம் கொடுத்து இது குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். நடிகர் பிரகாஷ் ராஜ் பிரிவினையை தூண்டுகிறார், விஷாலை விட்டு நாசர் விலக வேண்டும், விஷாலால் நாசருக்கு அவப்பெயர்தான் ஏற்படும் என்று முற்றுகையின் போது பேசிய கலைப்புலி தானு குறிப்பிட்டார். இந்த நிலையில் இயக்குனர் சேரனும் இப்போது விஷாலை கண்டித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இயக்குனர் சேரன் எழுதியுள்ள கடிதத்தின் சுருக்கம்: என்ன ஆச்சு உங்களுக்கு? நல்லா தானே இருந்தீங்க. என்ன பேசுறோம் என்ன செய்யறோம்னு தெரியாத அளவுக்கு ஆகி போனீங்களே ஏன்? நீங்க பேசுறதையெல்லாம் மீடியாக்கள் காட்டுறாங்கன்னு என்னமோ நீங்க தான் இந்த உலகத்தை காக்க வந்த ஆபத் பாந்தவனா நினைச்சுக்கிட்டு பேசுற பேச்சு, செய்யற செயல் எல்லாரையும் எப்படியெல்லாம் காயப்படுத்துதுன்னு தெரியுமா? ஒரே ஒரு பதவிதான் நடிகர் சங்க பொதுச் செயலாளர். வெறும் மூவாயிரம் உறுப்பினர்களுக்குள்ள நடந்த தேர்தல்ல ஜெயித்தவர் நீங்க. அதுவும் திரு ஜே கே ரித்தீஷ் அவர்கள் உங்களை ஜெயிக்க வைக்க என்னவெல்லாம் செஞ்சாரு? உங்களுக்கு கிடைச்ச வாக்குகள் எல்லாம் எப்படி கிடைச்சதுன்னு இப்போ ரித்தீஷ் அவர்களை பேச சொல்லலாமா? அந்த பதவிக்கு வந்தது தவிர நீங்க சாதிச்சது என்ன? நீங்க நடிச்ச படங்கள்ல கூட ஒரே ஒரு படம் இந்த உலகத்துக்கும் மக்களுக்கும் பயன்படுற மாதிரி சிறப்பான படம் நடிச்சேன்னு சொல்ல முடியுமா? மக்களோட மூளைய மழுங்கடிக்கிற இன்னும் ஆதிகால சினிமா மாதிரி இறங்கி டப்பாங்குத்து ஆடிக்கிட்டு இருக்க படங்கள் பண்ற உங்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டு அரசியல் பத்தி பேச என்ன தகுதி இருக்கு? இத புகழ் போதுன்னு கூட சொல்ல முடியாது. ஒரு வகையான வியாதி. ஒரு நல்ல மருத்துவரை பாக்குறது நல்லது. நடிகர் சங்கத்துல இருக்கிற வேலைகளே செஞ்சு முடிக்காத நீங்க எதற்காக தயாரிப்பாளர் சங்கத்திலையும் நான் தான் வரணும்னு நினைக்கிறீங்கன்னு தெரியல. அப்புறம் கமல் சாருக்கு ஒண்ணுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன்னு பேட்டி வேற. என்ன திமிரு உங்களுக்கு? என்ன ஆணவம்? கமல் சாருக்கு நீங்க யாருங்க? அவருக்கு ஒண்ணுன்னா இந்த உலகம் முழுவதும் கோடான கோடி ரசிகர்கள் இருக்காங்க, அதை பாத்துக்க. அவர் ஒன்னும் சாதாரண ஆள் இல்ல. அவரை நீங்க கூட நின்னு காப்பாத்துற அளவுக்கு அவர் புகழும் தகுதியும் குறைஞ்சது இல்ல. பித்து தலைக்கேறின பேச்சு அது. விஸ்வரூபம் திரைப்பட பிரச்சனை அப்போ நீங்கெல்லாம் எங்க இருந்தீங்க? சரி விடுங்க, அது உங்களுக்கு புரியாது. சொன்னா புரிஞ்சுக்கிற இடத்துலயும் நீங்க இல்ல. இன்னும் என்னென்ன கன்றாவி காட்சிகளை தமிழர்களா பிறந்த பாவத்துக்காக நாங்க பார்த்து தொலைக்கணுமோ பாக்குறோம். நன்றி உங்கள் கருணைக்கு. மரியாதையுடன் சேரன். இப்படி முடிந்திருக்கிறது அந்த கடிதம். இதற்கு விஷால் என்ன பதில் சொல்ல போகிறாரோ? மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.